பண்ணிக்கோங்க. நம்ம பஞ்சப்பூர்ல வரப்போற புது bus stand, Lulu mall, IT park, இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம வீட்டை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், மார்க்கெட் அப்படின்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் நியர்பைல கிடைக்குது. இது எங்க கிடைக்குதுன்னு பாக்குறீங்களா? வேற எங்கேயும் இல்ல, நம்ம தாய் தந்தை நகர்ல தான். இது மட்டும் இல்லாம நம்ம தாய் தந்தை நகர்ல வேற என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 30,000 கனஅடியில water tank, swimming pool, kids விளையாட பார்க், ஜிம் போய் ஃபிட்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு gym park, game spots and பேரண்ட்ஸ்லாம் ஜாலியா வாக் போக 30 to 40 ஃபீட்ல தார் ரோட், 7 ஃபீட்ல காம்பவுண்ட் வால். அண்ட் முக்கியமான ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனித்தனி பைப் லைன், 2 ஆர்ச், 5 கேட்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம தாய் தந்தை நகர்ல இருக்குங்க. சீக்கிரமா வாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபிளாட்ஸ் தாங்க இருக்கு. ஸோ உங்களோட அஃபோர்டபுள் பிரைஸ்ல லேண்ட் வாங்க கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.